ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. Kovilpalayam ஏரியாவில் ஒரு வாடகை வர மாதிரி ப்ராப்பர்ட்டி பார்த்துட்ருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தாங்க, சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பதினேழரைக்கு ஐம்பதுங்கிற டைமென்ஷனில் ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூற்றம்பது square feet built up area plan பண்ணி இந்த வீடை சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ஃப்ளோர் கட்டி இப்போ தாங்க புதிய புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ் இருக்குங்க, பிளான் அப்ரூவ் இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, குடி தண்ணீரும் இருக்குங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழரைக்கு ஒம்போதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிகோ என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிசைன்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஸ்ட்ரக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்குறாங்க. வால்ஸில் பெயிண்டிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஷீட் தாங்க போட்டிருக்கிறாங்க. நம்ம கூலிங் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங் எதுக்கும் வெயில் நிலையம் இருக்கிறதுக்கு ஷீட் போட்டிருக்காங்க. நார்த் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்கிறாங்க. சும்மா சூப்பரான ஒரு டிசைன்டு நமக்கு டோர் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனாங்க. ஃபால் சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இருக்கிறாங்க போட்டு. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் அமைஞ்சிருக்குங்க. ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப்போடு லைட்லாம் போட்டு சூப்பராக பிளான் பண்ணி நமக்கு வந்து டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. டிவி வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டும் தனியாக கொடுத்துருக்குறாங்க. அட்ராக்டிவாக இருக்குங்க இந்த ஃபால் சீலிங்கு. அதே மாதிரி ஒன் சைட் பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கீழே ஒன் பிஹெச்கே, மேலே ஒன் பிஹெச்கே பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு பெட்ரூம் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் பூஜா கபோர்ட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு காம்பேக்டான ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பதினொன்றுக்கு ஆறுங்கிற சைஸில் கிப்பன் கிச்சன் கபோர்ட்ஸ் எல்லாமே சூப்பராக பிளான் பண்ணி டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் இதுக்கும் fall ceiling one side painting எல்லாம் கொடுத்து கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பராக இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கிறாங்க, கட்டி அமைச்சிருக்கிறாங்க நண்பர்களே. அட்டாச் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இது ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைல்ஸ் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா டிசைனாக நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரெண்டல் பர்பஸ்க்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடு ரொம்ப ஆப்டான வீடுங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் கடியில் இந்தியன் பாத்ரூம் தாங்க பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தி ரோடு கோவில்பாளையத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒன் பிஹெச்கே, கீழே எப்படி ஒன் பிஹெச்கே கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி டிசைன்டாக எல்லாமே பிளான் பண்ணி சொந்த யூஸுக்கு கட்டின பில்டிங்க.
மேலேயும் நார்த் ஃபேஸிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வச்சு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் ஃபால் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா பிச்சு உதறிட்டாங்க. அதே மாதிரி இதுவும் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ் தாங்க ஹால் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்குங்க. டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து எல் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா டிவியோட யூனிட் வந்து செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா வால் பெயிண்டிங் கொடுத்து சும்மா வீட்டையே வந்து பார்த்தீங்கன்னா அட்ராக்டிவாக ஹாலை வந்து பார்த்தீங்கன்னா டிசைனாக கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி தாறுமாறாக கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜா வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் கொடுத்துருக்குறாங்க. நல்லா வாஸ்து பிரகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்கணுமோ கரெக்டாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு ஆறுங்கிற சைஸில் ஃபுல்லி ஃபர்னிச்சர் தாங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. கிச்சன் கபோர்ட்ஸு, லாப்ஸு எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோர் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. False ceiling, one side painting, அப்புறம் கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறாங்க. வென்டிலேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக பிளான் பண்ணியிருக்கிறாப்பிள்ளைங்க இந்த ஹவுஸ் ஓனர். இந்த அட்டாச் பாத்ரூம் ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி வால் டைல்ஸ் எல்லாம் சும்மா பின்னி பின்னி பின்னு பின்னிருக்கிறாருங்க. வாங்குறவங்களுக்கு ஒரு சின்ன செலவு கூட இல்லைங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பிசுறு தட்டி இருக்கிறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் ஆச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ தாங்க ஃபினிஷ் பண்ணி முடிச்சிருக்காங்க. First and second floor. வாங்குறவங்களுக்கு எந்த செலவும் இல்லைங்க. வாங்கி வாங்கி வாடகைக்கு குடி வைக்க வேண்டியதாங்க. இல்லை சொந்த யூஸ் பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்க. மேலே செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் ஏரியா பிளான் பண்ணியிருக்கிறாங்க. தனியாக வாஷிங் ஏரியா, டேப்ஸு, அப்புறம் வந்து வால் டைல்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் ஒன்று ப்ரொவைட் பண்ணி அதில் லாப்ஸு அதெல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதையும் நம்ம ரெண்ட்டுக்கு விடுற மாதிரி இருந்தால் விட்டுக்கலாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு பத்துங்கிற சைஸில் உங்களுக்கு பாத்ரூம் அட்டையில் சூப்பராக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது ரெண்டுக்கும் விட்டுக்கலாங்க. இந்த வீட்டோட அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது அருமையான ஒரு வீடுங்க. இந்த வீடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு வேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. கோவில்பாளையம் இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சொந்தங்களே.